கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் சுயமரியாதை குரல் சிதம்பரம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த தமிழ்நாடு அரசியல் களம் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அடுத்து வந்து ஒரு புதிய ஒரு அரசியல் களமாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா அதிமுக கூட்டணியில் வந்து தவெக இணையுமான்ற ஒரு கருத்து வந்து தொடர்ந்து வந்து பேசப்பட்டு வருகிறது. அதிமுக கூட்டத்து கூட பார்த்தோம்னா கூட தவெக கூடி பறந்தது கூட அண்மையில் ஒரு சர்ச்சையா இருந்துச்சு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது கரூர் சம்பவம் என்பது மிகப்பெரிய துயர் நிறைந்த சம்பவம். இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது விஜய். அவர் ஒரு கட்சியினுடைய தலைவராக இரண்டு மாநாடுகள் நடத்தியிருக்கலாம். ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபர் தன்னுடைய தொண்டர்களுடைய இறப்புக்கு பிறகு கரூரிலிருந்து உடனடியாக கிளம்பியது வந்து அரசியலில் மிகப்பெரிய கரும்புள்ளியாக அவருடைய இது இருக்குது. அவர் வந்து ஒரு முதிர்ச்சியற்ற தலைவர், கொள்கை தளம் இல்லாத ஒரு தலைவர்.
ம்
அரசியலிலே முதலில் பண்பு வேணும், தன்னுடைய தொண்டர்களை மதிக்கக்கூடிய பண்பு வேணும்.
ஓகே.
அதில் அவர் அதில் அந்த ஆளுமை இழந்துட்டார். தொண்டர்களை பேணி காப்பதிலும் அந்த துயர சம்பவத்தில் பங்கெடுக்காதனால விஜயினுடைய அரசியல் வந்து கேள்விக்குறியான நிலையில தான் இருக்குது கரூர் சம்பவத்திலிருந்து.
ம்
எடப்பாடியினுடைய இந்த கூட்டணி பேரம் என்பது வந்து திமுகவை வீழ்த்த வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக உருவான காலத்திலிருந்து, அதாவது திமுக என்பதே வந்து ஒரு பெரியார் இயக்க பெரியாருடைய இயக்கம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து எப்படி ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்து நாக்பூர்ல தொடங்கப்பட்டதோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுயமரியாதை இயக்கம் உருவாச்சு.
ஓகே.
ஆர்எஸ்எஸ் வந்து மனு தர்ம சட்டத்தை உருவாக்கணும்னு சொல்லி துடிக்குது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்கள்ல
ம்
தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவங்களால இன்னைக்கு வரைய நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாட முடியல. அதே நூற்றாண்டு விழாவை தமிழ்நாட்டில் கொண்டாடி இருக்காங்க. அது ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான ஒரு இயக்கமாக இருந்துச்சு பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம். அதுக்கப்புறம் நீதி கட்சி ஆகுது, திராவிடர் கழகம் ஆகுது, அதுக்கப்புறம் நீதி கட்சி ஆகுது, அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆகுது. இன்னைக்கு வந்து கொள்கை களத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய எதிர்ப்பு அரசியலை வலுவாக நின்று இருபத்தெட்டு மாநிலங்களில், எட்டு யூனியன் பிரதேசங்களில், இருபத்தெட்டு மாநிலங்களில் ஆர்எஸ்எஸ்னுடைய வலுவான அந்த மதவாத கொள்கைக்கு எதிராக களமாடக்கூடிய நாடு தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் பிரதான எதிர்கட்சியாக திமுகவுக்கு எதிராக நின்றிருந்த அதிமுகவை விழுங்குனது பாஜக.
ஓகே.
இந்த அரசியல் களத்தை வந்து தீவிரப்படுத்துறதுனால இப்போ இந்த இளைஞர்களை பூராமே விஜயின் பக்கம் திருப்பி விஜயின் பக்கமாக அந்த அதிமுக கூட்டணியை உருவாக்குறதா பேச்சு அடிபிடிச்சு. ஆனால் அதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இல்லை. அதிமுக வந்து பாஜக நூறு சதவீதம் விளங்கிடுச்சு. அதற்கான முன்னணி தான் எடப்பாடியினுடைய.
நேற்றைய நேற்றைய தினம் சொன்னா உதயநிதி அவர் கூட சொல்லியிருந்தாங்க, உள்வாடகைக்கு பாஜக எடுத்திருக்குன்னு கூட சொல்லியிருந்தார்.
ஆமா, அது வெளிப்படையாகவே தெரியுது இல்லையா?
ஆ
அவர் வந்து எடப்பாடிக்கும் அதிமுகவுடைய ஓட்டு வந்து எடப்பாடிக்கு வந்து அந்த அளவுக்கு இனிமேல் உதவப்படுது. அதிமுகவுக்குள்ளே ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கு.
ம் ம்.
அவங்களுக்குள்ளே அஞ்சு கட்சி ஆயிருச்சு. Edappadi Palaniswami, Sasikala, T T V Dhinakaran, O P S, இன்னும் அணிகள் உருவாகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதிமுகவுக்கு எந்த வலுவும் இல்லை.
ஆமாம்,
புதுசாக உருவாகி இருக்கிற இந்த தி டிவிக்கு இந்த தவெக விஜயுடைய கூட்டணியை வந்து ஒரு மேலோக்கான அரசியல் காட்டுறாங்க. திமுக வீழ்த்தக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குறோம், கூட்டணியை வந்து நாங்கள் அப்படி செய்கிறோம். ஆனால் திமுக வந்து ரொம்ப வலுவாக இருக்குது. இன்னைக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் இடையில என்ன பெரிய போட்டி இருந்துச்சு. அந்த பாஜக இன்னைக்கு மாத்திருச்சுல.
ரோல் பண்ணிக்கிருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தி தி விஜயை கையில் எடுக்கிறது, எடப்பாடியை கையில் எடுக்கிறது.
இல்லை, விஜய் அவ்வளோ சீக்கிரம் கையில பாஜக அதிமுக கைக்கு போயிடுவான்னு நினைக்கிறீங்களா?
விஜய் அதிமுகவுக்கு போற மாதிரி தானே அவருடைய நடவடிக்கைகள் இருக்கு. விஜய் வந்து அதிமுகவுக்கு போல, விஜய் வந்து பாஜகவுக்கு போயிருக்காரு.
ம் ம் ம்
விஜய் வந்து amitshah சொல்றதை கேட்கிறாரு, விஜய் வந்து மோடி சொல்றதை கேட்கிறாரு, ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்றதை கேட்கிறாரு.
ம் ம் ம்
அதே பாணி தான் எடப்பாடிக்கு.
ஆமாம்.
எடப்பாடி வந்து இப்போ நான் சொன்ன மூன்று தலைவர்களையுமே சந்திச்சு பேசிட்டு தான் அந்த கட்சியவே ஒண்ணுக்கெல்லாம் ஆக்கியிருக்காரு.
ம்
இன்னைக்கு இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சியா அதிமுக இருந்துச்சு.
ம் ம்
அதிமுக டெபாசிட் போயிடுச்சுல, மக்கள் முன்னாடி இருந்த அந்த ஓட் பேங்க் உடஞ்சிருச்சுல.
ம் ம் ம்
அதிமுகவுக்குன்னு ஓட்டு விழுந்தா அது இரட்டை இலைக்காண்டி தான் விழுகுமே தவிர எடப்பாடிக்காண்டி விழுகாது.
ம்
எடப்பாடி அவர் அவருடைய ஒப்புதலே இருக்கே, எனக்கு எனக்கு நாங்கள் வந்தவங்க என்ன எனக்கு வந்த கூட்டம் பூராமே காசு கொடுத்து கூட்டம் வந்த கூட்டம் சொல்லி அவரே ஒப்புதல் கொடுக்குறாருல.
ம் ம் ம்
அப்புறம் எப்படி அவருக்கு இது பண்ண முடியும்?
ம்
விஜய்க்கு கூடுற கூட்டம் வந்து ரசிகர் கூட்டம். விஜய் வந்து ஒரு திரைமுகம், அதனால கூடுச்சு.
ம் ம்.
இன்னொன்று, தமிழ்நாட்டில் வந்து திரை திரை துறையில் இருக்கிறவங்க வந்துட்டா ஒரு அரசியல் வந்து ஒரு பலமாக நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படிலாம் கிடையாது.
இல்லை, எம்ஜிஆர் காலத்தில் நடந்திருக்குல்ல.
எம்ஜிஆர் காலத்தில் நடந்துச்சு. இவர் விஜயகாந்த் வந்தார், தேமுதிக உருவாக்கும் போது மதுரையில் வந்து மிகப்பெரிய எழுச்சி உருவாச்சு.
ஆ, பத்து பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க.
ரிசல்ட் வரும்போது ரிசல்ட் வரும்போது தேமுதிகவங்களுக்கே தெரியல, அடிச்சு திமுகவுக்கு எதிர்கட்சியா மாறி தேமுதிக தான் எதிர்கட்சியா இருந்துச்சு.
ம்
இன்னைக்கு தேமுதிகவுடைய நிலைமை என்ன?
ம் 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 ம்.
இப்ப திமுக எப்படி நிக்குது? அதனால வந்து தமிழ்நாட்டில் வந்து கொள்கை களத்துல யார் தீவிரமா இருக்காங்களோ, தமிழ்நாட்டில் வந்து பெரியாருடைய அரசியலை யார் கையில் எடுக்கிறாங்களோ,
இல்லை, அப்போ அதிமுக விஜய் அவர்களுக்கு ரெண்டு கட்சிக்குமே கொள்கை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? தவெகவுக்கும் அதிமுகவுக்குமே
தாவேக்குடைய கொள்கை என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? தேவாக்கினுடைய கொள்கை என்ன?
அஞ்சு தலைவர்களை வெளியிட்டு இருக்காருல்ல.
அஞ்சு தலைவர்கள் வெளியிட்ட மாதிரி அவர் நடந்துட்டாரா?
ம்.
இப்போ நாற்பத்தொரு உயிர் பேருக்கு ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காரு. பெரியார் படத்தை அவர் ப வைக்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்கா? அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான, இறையாண்மைக்கு எதிரான பேச்சா பேசுறாரு.
இல்லை, ஓரிரு சம்பவத்தை ஓரிரு சம்பவத்தை வச்சே அவரை டக்குன்னு கட்டம் கட்டிட முடியாதுல்ல.
யாரு?
ஓரிரு சம்பவத்தை வச்சு மட்டுமே விஜய் கட்டம் கட்டக்கூடாதுல்ல.
விஜய் கட்டம் கட்டக்கூடிய அரசியலை நம்ம உருவாக்கல, அவர் தான் உருவாக்குறாரு.
ம் ம்.
உண்மையாகவே விஜய்க்கு அரசியல் தந்திரம் தெரிந்திருந்தாலோ அல்லது அரசியல் பண்பு நிறைந்திருந்தாலோ கரூர்ல அவர் தங்கியிருக்கணும்.
ஆ. ம் ம்.
விஜய் அன்னைக்கு நைட்டு போகும்போது நாங்கள் அந்த கருத்தை முன் வச்சோம். தமிழ் புலிகள் முல்லா அதுல எல்லாத்தையும் இது பண்ணோம்.
ஆ. ம் ம்
விஜய் வந்து உண்மையாகவே ஒரு அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய ஆலோசகர்கள் ஆதவ அர்ஜுனா, அந்த புசி ஆனந்த், இப்படி ஆட்கள்லாம் ஆளுமை நிறைந்தவராக இருந்திருந்தாங்கன்னா விஜய் அங்கே தங்க வச்சிருப்பாங்க.
ஓகே. ம் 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 ம்
விஜயின் பக்கம் இன்னைக்கு தமிழ்நாடு திரும்புற அளவுக்கு ஒரு அரசியலை உருவாக்கி இருக்கிறாங்க கரூர்ல. அதை தவற விட்டது யாரு?
ம் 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 ம்
அவருடைய ஆளுமை இருந்தாலும் அவருக்கு அரசியல் அறிவு இருந்திருந்தா தொண்டர்களை பாதுகாக்கணும், தொண்டர்களை அடக்கம் செய்ய வரைக்கும் நம்ம இங்கே இருக்கணும் என்ற எண்ணம் இருந்திருந்தா ஒட்டுமொத்த தமிழ்நாடு கரூர்ல குடியிருக்கும், முதல்வர் வந்திருக்க முடியாது.
ம் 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 ம்
இதை நாங்கள் மறுநாளே இந்த கருத்தை முன் வச்சோம்.
ம் ம்
அதை தவற விட்டார்ல.
ஆமாம் ஆமாம்.
நாற்பத்தோரு இப்போ ஆதவ அர்ஜுனா பேசுனதுல என்ன பண்பு இருக்கு? இன்னும் பதினாறாம் நாள் காரியம் கூட முடியாத அளவுக்கு நாங்கள் பேச முடியாமல் இருக்கோம் அப்படின்னா, ஆயுத பூஜையை எந்த வண்டியில விஜய் வந்தாரோ அந்த வண்டிக்கு ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்புறம் பெரியார் அரசியலை எப்படி பேச முடியும்? பெரியார் அரசியலை பேசுவதற்கு வந்து விஜய் நிறைய புத்தகம் படிச்சிருக்காரு.
இல்லை, அதான் அவர் சொல்லிட்டாரு, கடவுள் மறுப்புன்ற ஒன்று விஷயத்தை தவிர மற்ற பெரியாரோட சுயமரியாதையை எடுத்துக்கிறோம், பெண்ணுரிமை எடுத்துக்கிறோம், அவர் போதித்த சமூக நீதியை எடுத்துக்கிறோம்னு சொல்றாங்களே.
அது வந்து கொள்கை பிடிப்பு இல்லாத, புத்தக வாசிப்பு இல்லாத நபர்கள் பேசுகிற பேச்சு.
ம் ம்
அதாவது நான் சாப்பாடை மட்டும் வெறும் சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு கூட்டு வேணாம் குழம்பு வேணாம்னு சொல்ற மாதிரி இருக்கு அவருடைய பேச்சு.
ம் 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 ம்
அதான் பக்குவம் இல்லாத பேச்சு. பெரியாரை தொட்டாலே புத்தகத்தை முழுசா படிச்சு முடிச்சாதான் பெரியார் என்ன செஞ்சிருக்காருன்னு தெரியும்.
ஆமாம்மா.
ஒரு ரெண்டாயிரம் வருட தத்துவத்தை எதிர்த்து போராடி இருக்காரு, பகுத்தறிவு செஞ்சு உருவாக்கியிருக்காரு.
ம்
அந்த பகுத்தறிவை கேள்விக்குறி உருவாக்க உள்ளாக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு நான் வந்து தமிழ்நாட்டை மாற்றுவேன், ஸ்டாலினை மாற்றுவேன், திமுகவை மாற்றுவேன் அப்படின்றார்.
ம் ம்
ஒரு முதல்வரை இவர் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாத்தையுமே முதல்வர் செய்கிறாரு.
ஓகே.
அவர் போய் ஆறுதல் சொல்றாரு, அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாத்தையும் போய் நேரடியாக சந்திச்சு மருத்துவர்களை வர சொல்லி எல்லா வேலையுமே செய்கிறாரு.
ம் ம்
இவர் போய் பதினாறு ஒரு ஆறு நாள் ஒன்பது நாள் கழிச்சு டிவியில் ஒரு வீடியோ போட்டு விடுறாரு, அதுவும் கீழே ரீடிங் பண்ணி பேசுறாரு.
ம் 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 ம்
அப்போ இவருக்கு எப்படி அந்த மக்கள் வந்து உடனே நம்பிக்கை கொடுக்க முடியும்?
இல்ல, இருந்தாலும் அந்த அதிமுக தவெக கூட்டணின்றது வந்து பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமி கழட்டி விட்டுவாருன்னு ஒரு கருத்து வருது, அதை எப்படி பார்க்கலாம்?
எப்படி
பாஜக எடப்பாடி பழனிசாமி கழட்டி விட்டு அந்த இடத்துல வந்து விஜயை கொண்டு வரான்னு ஒரு கருத்து வருது.
விஜய்னால வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து எந்த ஒரு மாற்றம் நடக்க போறதில்லைன்றது தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை எல்லா பேருக்கும் தெரியும்.
அவரை நம்பி ஒரு கூட்டம் இருக்காங்களே.
அவரை நம்பி கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துக்கு என்ன தெரியும்?
ம் ம்
அதாவது நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகள்ல மலைகள்ல கொண்டு போய் வைக்கிறதுக்கு பூத்துக்கு குதிரையில கழுதையில கொண்டு போவாங்க.
ஆ ம் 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 ஓகே. ம் ம்
வாக்குச்சாவடிக்கு அந்த ஓட்டு போடுற மிஷினை வந்து கழுதையில கொண்டு போவாங்க.
ம்
அங்க முத கொண்டு திமுக பொறுப்பாளர் இருக்காங்க. நீ விக்கிர வண்டியை தாண்டிட்டா உனக்கு யார் நிர்வாகி இருக்கா?
ம்
உனக்கு ஆளுமை நிறைந்த மாநில நிர்வாகிகள் இருக்காங்களா?
ம் ம்
அதிமுக இன்னைக்கு அஞ்சு டீமா இருக்கு.
ம்
அதிமுக எப்படி வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் உருவாகும்?
ம்
அப்ப ஏதோ ஒரு ட்ரெண்டை மக்கள் மத்தியில் உருவாக்குறதுக்கு பேசுறாங்க.
இல்ல, பாஜகவுக்குன்னு ஒரு சில வாக்கு வங்கி இருக்குல்ல.
பாஜக எங்க வாக்கு வங்கி இருந்துச்சு?
ம் ம் கடந்த தேர்தல் நல்லா வாங்கியிருக்காங்களே.
அப்படிலாம் எதுவுமே இல்லையே.
அதிமுகவோட அதிமுகவோட இருந்தனாலையும் ஒரு சில வேலைகள் செஞ்சனாலும் தான் அவங்களுக்கு அந்த ஓட் பேங்க் உருவாச்சு. பாஜகவை இப்போ கடந்த தேர்தலின் போதெல்லாம் பாஜக நிறைய பிடிச்சாங்க, ஓட்டு நோட்டா கூட வாங்க முடியாத அளவுக்கு தான் ஓட்டு விழுந்துச்சு. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராகவும் ஒரு கட்சி உருவாகுதுன்னா அந்த கட்சி அவ்வளோ சீக்கிரம் தமிழ்நாட்டில் வளர முடியாது. இன்னைக்கு பெரும்பான்மை இஸ்லாமியர்களுக்கு வந்து பெரிய அளவில் போராட்டம் நடத்தினதுல தமிழ்நாடு மிகப்பெரிய பங்கு வகிச்சிருக்கு. கடந்த பத்தாண்டு காலமா எடப்பாடியினுடைய ஆட்சியினுடைய அந்த அதிகாரத்தினுடைய போக்கு தான் பாஜக வளர வச்சிருக்கு. பாஜக வந்து எனக்கு தெரிஞ்சு அம்மா ஜெயலலிதா அவங்க இருந்த அன்னைக்கே எடப்பாடியை பாஜக ஆடிட்டு குருமூர்த்தி கையில் எடுத்துட்டு போறன்ற சந்தேகம்லாம் எனக்கு இன்னும் இருக்கு. ஏன்னா பிரதானமா இன்னைக்கு அதிமுகவுடைய தலைமை நிர்வாகிகள் எல்லாருமே பாஜகவுடைய பேச்சை கேட்குறாங்கன்னா இந்த அம்மாவுடைய இறப்புல கூட எடப்பாடி மேல சந்தேகத்தை உருவாக்குற மாதிரி தான் அவருடைய செயலும் நடவடிக்கையுமே இருந்திருக்கு. கடைசி வரைக்கும் ஜெயலலிதாவுடைய மரணத்துல வந்து சந்தேகம் இருக்கிறத வந்து முழுசா எந்த விசாரணையுமே அவர்
ஆடிட்டர் குருமூர்த்தியும் சொன்னோன்னு ஒரு கருத்து வருது. விஜய் அவர்களுடைய தரப்பு கூட சில டைம் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி தான் சில அரசியல் ரீதியான கேள்விகள்லாம் கேட்கறான்னு ஒரு கருத்து வருதுல.
ஆமா, ஆடிட்டர் குருமூர்த்தியினுடைய வேலைகள்லாம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலை வந்து திசை திருப்புற முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. அதுல வந்து அவர் முதல்ல ரஜினியை தேர்ந்தெடுத்தாரு, அதுக்கப்புறம் ஒரு சில திரைமுகங்களை தேர்ந்தெடுத்தாரு. ரஜினி அதுக்கு எடுபடலை. குருமூர்த்தி வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேயே சொன்னார் துக்ளக் தர்பார்ல, தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிப்பதற்கு பாஜக கால் ஊன்றுவதற்கு வேறு ஊன்றுவதற்கு இன்னும் இருபது வருஷம் காத்திருக்கணும்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபது வந்துருச்சு, ரெண்டு எம்எல்ஏ எடுத்திருக்காரு. அதுக்கு காரணம் குருமூர்த்தியினுடைய அந்த அரசியல் நடவடிக்கைகள் தான். அவருடைய கிரிமினாலஜி, கிரிமினலுடைய கிரிமினல் தான் அவர். ஆர்எஸ்எஸ் உடைய ஆர்எஸ்எஸ் நிலதிகாரம் அந்த குருமூர்த்தியுடைய புத்தகத்துல எல்லாமே அடங்கியிருக்கு. அவங்களுக்கு ஒரு திமுகவை வீழ்த்தணும், கொள்கை களத்துல அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு அமைப்பு ஆர்எஸ்எஸ், மனு தர்மத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு கா இயக்கம் ஆர்எஸ்எஸ். இந்த ஆர்எஸ்எஸ் கிளை அமைப்பான பாஜக தமிழ்நாட்டில் பெரிய அளவில் வளரணும்னா, இந்துத்துவ நாடா இந்தியா முழுவதும் இந்திய இந்த நா அறிவிக்கணும்னா மொத்த மொத்தமாக அவங்க வந்து கையில் எடுக்க வேண்டிய இடையூறாக இருக்கக்கூடிய நாடு வந்து தமிழ்நாடு மட்டும்தான். தமிழ்நாட்டை வந்து தமிழ்நா இருபத்தெட்டு மாநிலங்களில் பாஜக என்ன நினைச்சாங்களோ, ஆர்எஸ்எஸ் என்ன நினைச்சாங்களோ அதை நிறைவேற்றிட்டாங்க. இன்னைக்கு நூற்றாண்டுல சாவர்கர் என்ன செஞ்சாரு இந்திய விடுதலை போராட்டத்துல, அவருக்கு நாணயம் வெளியிடுறாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த நூறாண்டு கால செயல் திட்டத்துல உருவான திட்டம் தான் அது பூரா. இந்திய விடுதலை போராட்டத்துக்காக சாவர்கர் என்ன செஞ்சாருன்னு சொல்லி ஆவணங்களை வெளியிட்டு அவங்களால ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா, விவாதிக்க முடியுமா? அப்படி விவாதங்கள் எதுவுமே நடத்தாம, விவாதங்களோ அல்லது அறிக்கைகளோ எதுவுமே சொல்லாம இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு அறிக்கை ஒரு அறி அறிவிப்பு அறிவிக்கிறதுடைய தந்திரமான வேலை தான் அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய வேலை. அப்படிதான் இரண்டாயிரம் நோட்டு இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி அமல்படுத்தினாங்க. இதுக்கப்புறம் இப்போ இந்த நாணயத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த நாணய வெளியீடு யாருக்காவது எந்த அளவுக்காவது தெரிஞ்சிருச்சா?
ஆர்எஸ்எஸ் வந்து எந்த ஒரு விழாவையுமே வந்து விளம்பரப்படுத்தி செய்யவே மாட்டாங்க. அதனுடைய தலைவராக அவர் சாவர்கிற இன்னும் இந்த நாணயம் வெளியிடுற விழாவை எவ்வளோ பெரிய சிறப்பு இதெல்லாம் கொண்டு போகணும். இங்கே தமிழ்நாட்டில் அண்ணாவுக்கு நாணயம் வெளியிட்டாங்க. அது ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறுச்சு. அப்படி எதுவும் செய்யலையே. அம்பேத்கருக்கு நாணயம் வெளியிடும் போதும் இந்திய அளவில் பேசப்பட்டுச்சு. அம்பேத்கர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறனாலையும் சமத்துவத்தை, சகோதரத்தை, ஜனநாயகத்தை எல்லாவற்றையுமே அவர் பேணி காக்கிறனால சமத்துவ மதவாதத்திலிருந்து சாதிவாதத்திலிருந்து எல்லாத்தையுமே அவர் சமநிலையோட எல்லாத்தையுமே இது பண்ணனால தான் அவருக்கு.
இந்த மாதிரியான சார் பல கருத்துக்கள் சொன்னாலும் இந்த தவெக அதிமுக கூட்டணி அமைச்சுன்னா திமுகவுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு வரும்னு ஒரு இது வருது கேள்வி கூட.
திமுக திமுகவை வீழ்த்துறதுக்காக இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் நிறைய வேலை பார்க்குறாங்க. குறிப்பா வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய ரத யாத்திரை ஒரு மொத ரத யாத்திரை நடத்துனாங்க. அதுக்கப்புறம் எல்முருகனை வச்சு முருகனுடைய அந்த வேல் யாத்திரை நடத்துனாங்க. அதுக்கப்புறம் திருப்பரங்குன்ற மலையை கையில் எடுத்து இங்கே திருப்பரங்குன்றத்தில் ஒரு பதட்டத்தை உருவாக்குனாங்க. அண்ணாமலையை வச்சு ஒரு நடைபயணம் மேற்கொண்டாங்க. இப்படி வந்து தமிழ்நாட்டை வந்து பாஜக வந்து ஒரு இந்துத்துவத்துக்கு தயார்படுத்துகிற நாடாக வந்து ஒரு தமிழ்நாட்டை மாத்துறதுக்கு ஒரு ம தமிழ்நாட்டு மக்கள் ஒரு பதட்ட நிலையை வச்சுட்டாங்க. இஸ்லாமியர்கள் மீதான ஒரு வெறுப்பை வச்சாங்க, கிறிஸ்தவர்கள் மீதான ஒரு வெறுப்பை வச்சாங்க. பட்டியல் சமூகத்துக்குள்ள நடக்கக்கூடிய தீண்டாமை கொடுமையில ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து தவறா இருக்குன்னு சொல்லி செயல்படுத்துறாங்க. ஆலயத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றது யாரு? சாதி இந்துக்கள் தான். இவங்க இந்துக்களுக்காண்டி போராடுறவங்க பட்டியல் சமூக மக்களை உள்ள கூட்டிட்டு போகலாம்ல, ஆனா வெளியே நின்று இந்துக்களை வந்து புறக்கணிக்கிறாங்க, பட்டியல் சமூக மக்களை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வேலைகளை செஞ்சாங்க. இப்படி பாஜகவுடைய அரசியல் வந்து அதிமுகவை திமுகவை டார்கெட் வச்சாங்க. அதுல திமுகவை வீழ்த்த முடியல. அப்ப திமுகவை வீழ்த்துறதுக்கு யாரை கையில் எடுக்கணும்? அதிமுக கையில் எடுக்கணும். அதிமுக கையில் எடுக்கிறதுக்கு ஜெயலலிதா, இப்ப இருந்த முதல்வர் ஜெயலலிதா வந்து எல்லா விதத்திலையுமே தமிழ்நாட்டை வந்து எந்த இடத்துலையுமே பிஜேபியோட விடவே இல்லை. இப்ப செய்யறது எடப்பாடி செய்யறது வந்து மிகப்பெரிய துரோகம். ஆமா, அவங்க கட்சியினுடைய பொதுச் செயலரா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்களுக்கு வந்து செய்யற துரோகம் அவர் செய்யறது. உண்மையான அதிமுக தொண்டர் யாருமே எடப்பாடி ஏத்துக்க கூடாது, என்னுடைய கருத்து. ஏன்னா அவங்க இருக்கும்போதே அவங்க வாயிலே சொன்னாங்க, நான் தப்பி தப்பியோ தவறியோ ஏதோ பாஜகவோட கூட்டணி வச்சுட்டேன், இனிமேல் அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க ஜெயலலிதா அம்மா. அந்த இவங்க இவங்க தவற விட்டுட்டாங்கல்ல எடப்பாடி இன்னைக்கு
ஒரு தேர்தல் கூட சொன்னாங்க மோடியா அந்த லேடியா
மோடியா லேடியான்னு சொல்ற அளவுக்கு துணிச்சலா அன்னைக்கு ஜெயலலிதா
அந்த ஆளுமை edappadi palanisamy இல்ல. அதனால வந்து திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குமா?
திமுக வந்து வீழ்த்துறதுக்கு ஏகப்பட்ட வேலைகள் நடக்குது. இன்னும் உறுதியா சொல்ல போனா இடதுசாரிகளா இருக்கக்கூடிய திமுகல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே மனு தர்மத்தை எதிர்த்து களமாடக்கூடிய நபர்கள், அரசியலமைப்பு சட்டத்திற்கு கா பாதுகாக்கக்கூடிய நபர்கள்.
பட்டியல் சமூக மக்களுக்கோ அல்லது இடதுசாரி இயக்க இடதுசாரி இயக்க தோழர்களுடைய முன்னெடுக்கக்கூடிய அந்த கருத்துக்கோ ஏதாவது இடையூறு ஏற்பட்டால் உடனடியாக திமுகவை எதிர்த்து நின்று களமாடக்கூடிய யாரா இருந்தாலும் அவர்களை எதிர்த்து களமாடக்கூடிய நபர்களாக இன்னைக்கு பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு முத கொண்டு இருக்காங்க. கருத்தியல் நிறைந்த ஒரு களமா இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் முன்னணியா நின்று இன்னைக்கு களமாடுறதுனால தான் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தானே திருமாவளவன் மேல கூட இன்னைக்கு ஒரு பொய் குற்றச்சாட்டை உருவாக்கி அந்த வண்டி மோத வச்சு எல்லா வேலையும் செய்யறாங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய செயல் திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்திருக்காரு. ஒரு புத்தகமே வெளியிட்டிருக்காரு. அந்த மனு தர்மத்தை பற்றிய புத்தகமே வெளியிட்டிருக்காரு. பெண்ணடிமைத்தனத்தை பற்றி ஒரு புத்தகமே வெளியிட்டிருக்காரு. எல்லா பத்தியுமே போய் சேர்ற மாதிரி இலவசமாக கொடுத்துருக்காரு. மனுஸ்மிருதியை பற்றி ஒரு புத்தகமே எல்லா பத்தியுமே கொடுத்துருக்காரு. எல்லா மேடைகளையுமே சனாதனத்தை பற்றி எதிர்த்து சனாதனத்தை பற்றியான பேச்சு தான் அவருடைய பேச்சு. அவருடைய அரசியல் எல்லாமே ஆர்எஸ்எஸ்னுடைய செயல்பாடுகளை தோலுரிப்பது தான். அதுக்கு இடையூறா திருமாவளவன் இருக்காருன்னு சொல்லி தான் இன்னைக்கு திருமாவளவனை கூட்டணியிலிருந்து வெளியேற்றணும். திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு இவங்களுக்கு உரணம் உரணம் உருவாக்குறது, அவர்கள் கட்சிக்குள்ளேயே குழப்பத்தை உருவாக்குறது, ஆதவ அர்ஜுனா போன்ற நபர்களை உள்ள உருவாக்குனாங்க. அண்ணன் திருமா வந்து அரசியல் தெளிவுள்ள நபர். இன்னும் சொல்ல போனா கலைஞர் மாதிரி அவர். அவருடைய களத்துல தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அரசியல் நடக்குது. அவர் வந்து எந்த விதத்திலையுமே திமுகவுக்கு எந்த ஒரு இடத்துலையும் சறுக்கல் உழுகாத அளவுக்கு பாதுகாக்கிறாருன்னா அவர் வந்து கூட்டணிக்காகவோ அவருக்கு கிடைக்கக்கூடிய சீட்டுக்காகவோ இல்லை. அடுத்து பட்டியல் சமூக மக்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாயிரும். அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாயிரும். மனு தர்ம சட்டத்தை நிலைநாட்டிட்டா மீண்டும் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி போயிடும். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு திமுக வீழ்த்துறதுக்கு எத்தனையோ நரித்தந்திரங்களான வேலைகளை வந்து பாஜக, ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கங்கள் செய்கிறாங்க. அதற்கு வந்து திமுகவுக்கு ஆதரவு நிலையில் இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கங்கள் வந்து எப்போதுமே அதை விட்டு தர மாட்டாங்க. குறிப்பாக கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரி இயக்க தோழர்களுடைய தலைவர்கள் எல்லாருமே திமுகவை வீழ்த்தி விட்டா தமிழ்நாட்டினுடைய அரசியல் கேள்விக்குறியாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு எந்த எந்த மக்களுக்கு இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது கிட்டத்தட்ட ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. மோடியினுடைய பத்தாண்டு கால ஆட்சியில ஒன்றிய அரசு அவங்க பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் எத்தனை இஸ்லாமியர்கள் படுகொலை ஆனாங்க, எவ்வளவோ பட்டியல் சமூகம் பட்டியல் சமூக மக்களுக்கான எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தெல்லாம் தளர்வு செய்யறதுக்கான நிறைய வேலைகள் நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது திமுக வந்து ஒரு பாரம்பரியமான கட்சி தமிழ்நாட்டில். திமுக வந்து ஒரு கொள்கை களத்துல சரியா இருக்கும். திமுகவுடைய கொள்கையிலே அண்ணா சொல்லியிருக்காரு, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது, அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல் திட்டங்களை உருவாக்குவதுன்னு சொல்லி தான் அண்ணாவுடைய பேச்சே இருக்கும். அவருடைய கொள்கை திட்டத்திலே அதுல திமுகவுடைய அந்த அஜெண்டாலே இருக்கும். அப்படி இருக்கும்போது திமுகவை வீழ்த்தக்கூடிய இடத்துல வந்து எந்த ஒரு மதவாத சக்திகளோ அல்லது யார் இருந்தாலும் இடதுசாரி இயக்க தோழர்களும் தலைவர்களும் அதை விட்டு கொடுக்க மாட்டான். மறுபடியும் திமுக ஆட்சி தான் வரணுன்றதுல தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கவனமாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து திமுகவை எதிர்த்து யார் என்ன களமாடினாலும் இடதுசாரி இயக்க தோழர்கள் தலைவர்கள் அதை ஏற்றுக்க மாட்டான். அதுக்கு எதிர்த்து களமாடக்கூடிய வேலைகள் செய்வோம். திமுகவுடைய வெற்றிக்காக எப்போதும் அயராது தமிழ்நாடு பாடுபடும் என்பது எங்களுடைய கருத்து.
நன்றி சார்.